அனைத்து விவசாயிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் தனபால். நான் மணலாடாவில் நாலு ஏக்கர் விவசாயம் செய்து வருகிறேன். கேரட், பீட்ரூட், பூண்டு, உருளைக்கிழங்கு விவசாயம் செய்து வருகிறேன். என்னவென்றால் நமது நமது வாலாகுராவிலிருந்து ராகுல் அவர்கள் வந்தார்கள். எனது பூண்டு வந்து என்னென்னமோ மருந்து அடிச்சேங்க. ஆனால் எல்லாமே வந்து நெமட்டோட பிரச்சனைனாலே என்னன்னு தெரியலைங்க, ரொம்ப அழுகலாயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு ராகுல் வந்து எங்க இந்த மருந்து ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, VALAGRO மருந்துங்க அப்படின்னு சொல்லி அடிச்சாருங்க. அடிச்சு கொடுத்தாருங்க. அந்த மருந்து வந்து கெண்டால் ரூட்டுங்க. இந்த கெண்டால் ரூட் அடிச்சோன்னா ஒரு நாலு நாள்ல கெண்டால் ரூட்டும் அது கூட கொசைடு சேர்ந்து அடினாருங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு லிட்டருங்க, நூறு நூறு மில்லி மாதிரி, ஒரு பத்து லிட்டருக்கு நூறு மில்லி மாதிரி கொசைடும் சேர்ந்து அடிச்சுங்க. அடிச்சதுல பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாள் கழிச்சு போய் ஃபீல்டை பார்த்தா எனக்கே ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு. என்னடா இவ்வளவு அருமையான மருந்தா இருக்கே, நாலு நாள் நல்ல மாற்றம் ஆயிடுச்சுங்க. அதுக்கு சரி ராகுல் வந்து பார்த்துட்டு பரவாயில்ல ராகுல் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு தெரிவிச்சுங்க. சரி சரி ஓகேங்க ராகுல் அப்படின்னா இந்த மருந்தை வந்து எல்லாமே வந்து இந்த கெண்டால் ரூட்டை பயன்படுத்துங்க. அடுத்தது வந்து கேரட்டுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த கேரட்டுக்கு நான் இப்போ இதை அடிச்சு நான் ரிசல்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதோட விளக்கத்தை சொல்றேங்க. இந்த VALAGROவை வந்த ராகுல் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த VALAGRO மருந்தை அனைவரும் பயன்படுத்தி விவசாயிகளும் நல்லா பயன்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.